அனைவருக்கும் வணக்கம். நான் சரவணன், கரூர் மாவட்டம். இன்றைக்கி நம்ம வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்ட் மாதம் வந்து பாரத பிரதமர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தோட ஒரு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கடன் வந்து எளிமையாக்கப்படுதல். மாணவ மாணவிகள் வந்து மேற் மேற்கல்வி படிக்கிறதுக்கு எந்த வங்கி வாசல்லையும் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறாங்க, சாங்ஷன் ஆகுது, பேங்க் லோன் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும், பசங்க நல்லபடியாக படிக்கலாம். ஸோ இதுதான் இந்த திட்டத்தோட அஜெண்டா. இந்த கல்வி கடன் அப்ளை பண்ணுறதுக்கு P M Vidyalakshmi dot co dot in இந்த போர்ட்டலில் இணையதளம் வாயிலாக ரொம்ப எளிமையாக மாணவ மாணவிகள் தங்களுக்கு விருப்பப்பட்ட வங்கிகளில் அதிகபட்சம் மூணு வங்கிகளில் அவங்க வந்து தேர்ந்தெடுத்து வங்கி கடனை விண்ணப்பிக்கலாம். இந்த வங்கி கடனுக்காக மாணவ மாணவிகள் வந்து எந்த எந்த விதமான பிணையமோ அல்லது அட்டாச்மெண்ட்டு, குடும்ப சொத்துக்கள் இணைப்பு அல்லது தேர்ட் பர்சன் கையெழுத்து, சாட்சி கையெழுத்து அந்த மாதிரி எதுவும் இதில் தேவைப்படாது. குடும்ப வருமானம் எட்டு லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வட்டி மானியமாக மூணு சதவீதம் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு அந்த தவணை தடை காலம்னு சொல்லுவாங்க. பொறியியல் படிப்புகள் ஒரு நாலு வருஷம் ஒரு மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க அப்படின்னா நாலு வருஷம் முடிச்சு அந்த ஒன் இயர் வந்து அந்த இஎம்ஐ, கல்வி கடன் இஎம்ஐ கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வேலையில் போய் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு ஒன் இயர் ஆகும். அந்த ஒன் இயரில் வட்டி மூணு சதவீதம் மத்திய அரசு நமக்காக செலுத்துகிறாங்க. அதே நேரத்தில் குடும்ப வருமானம் நாலு லட்சத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பத்து லட்சம் வரையிலான வங்கி கடனுக்கு வட்டி மானியம் முழுக்க முழுக்க மத்திய அரசே எடுத்துக்கிறாங்க. அதாவது அந்த ஒன் இயர் சிம்பிளாக சொன்னால் நோ வட்டி. மாணவ மாணவிகள் வந்து கல்வி கடன் விண்ணப்பிக்கும் போது ஒரே நேரத்தில் மூணு வங்கிகளில் அவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த கல்வி கடன் வந்து பிராந்திய தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள், கூட்டுறவு வங்கிகளில் விருப்பப்பட்ட வங்கியில் நம்ம இந்த கல்வி கடன் வந்து எளிமையாக விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் வெளிநாடு போய் நான் கல்லூரி படிக்கணும், வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும் ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வித்யாலட்சுமி போர்ட்டல் மூலியம் இருபது லட்சம் வரைக்கும் வங்கி கடன் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா Aadhaar card, voter I D, PAN card, photo, passport size photo, student, அப்புறம் பெற்றோர் அவங்களோடது, குடும்ப வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், tenth mark sheet, twelfth mark sheet அல்லது டிப்ளமோ மார்க் ஷீட்டு, காலேஜில் ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கொட்டேஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஃபீஸ் கொட்டேஷன், அது ஒன்று நம்ம வச்சுக்கணும். அப்புறம் அட்மிஷன் லெட்டர், வங்கி கணக்கு விவரம், இது எல்லாமே ஜேபேக் ஃபார்மேட்டில் முக்கியமாக குறிப்பு இரநூறு கேபிக்கு மேலே இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ இந்த இந்த நான் சொன்ன எஜுகேஷன் லோன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் மெரிட்டில் போகிறவங்களுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள், மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு அப்ளிகபிள் கிடையாதுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், குறைகள், எனக்கு வந்து வித்யாலட்சுமியில் அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு எந்த ரீப்ளை எனக்கு வரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பர் இதுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க, one eight double zero one zero three one. So ரொம்ப சிம்பிள். வித்யாலட்சுமி போர்ட்டலை பொறுத்த வரைக்கும் நம்ம தேவையான ஆவணங்களை ரெடி பண்ணி வச்சுக்கணும். Vidyalakshmi P M Vidyalakshmi dot co dot இனில் போயிட்டு நம்ம ஆவணங்களை அப்லோட் பண்ணணும், நம்மளோட செல்ஃப் டீட்டெயில் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ண பிறகு அந்த டீட்டெயில் வந்து எந்த பேங்க்குக்கு நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம், மூணு பேங்க் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். அந்த மூணு பேங்க்லேயும் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். நம்மளோட டாக்குமெண்ட் எல்லாமே அந்த மூணு பேங்க்குக்கு போகும். அந்த மூணு பேங்க்கு நம்மளோட மார்க்கு, குடும்ப வருமானங்கள், சர்டிஃபிகேஷனை வேலிடேட் பண்ணி மூணு பேங்க்கில் ஏதோ ஒரு பேங்க், ஏதாவது நீங்கள் வந்து சாய்ஸ் ஒன்று வச்சுருப்பீங்களா, அதன் அடிப்படையில் அந்த பேங்க்கில் உங்கள் உங்களோட உங்களோட மார்க்கு, உங்கள் குடும்ப வருமானம்லாம் பார்த்துட்டு அப்லோட் பண்ணுவாங்க. அந்த வங்கி மேலாளர் உங்களை வர சொல்லுவாங்க ஒரு நாள் பேங்க்குக்கு. நீங்கள் நேரில் ஒரு நாள் போயிட்டு உங்கள் சான்றிதழெல்லாம் கொண்டு போய் சரிபார்த்து வங்கி கடனை வந்து நம்ம எளிமையாக பெற்றுக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம அனைவரும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.